பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா கலெக்டரேட் பக்கத்தில் தெற்கு பார்த்த வீடு. இந்த வீடு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 1100 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. 2 பெட்ரூம், ஒன்று மாஸ்டர் பெட்ரூம், ஒன்று சின்ன பெட்ரூம் வந்துடும். ஃபுல்லாக எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மோட்ரு, ஃபேன், லைட்டு எல்லாமே போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது கலெக்டரேட் அப்படியே ஆப்போசிட் இந்திரா நகர். ஒரு 50 ரூபா ரேஞ்சில் நீங்கள் வீடு பார்த்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு சாமி ரூமுக்கான ஒரு கபோர்டு ஒன்று சூப்பராக போட்டிருக்காங்க. டிவி ஷோகேஸ். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 10ல் அருமையாக போட்டிருக்காங்க கிச்சன். ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 ஹாலு. ஒரு சின்ன பெட்ரூம் ஒன்று அட்டாச் பாத்ரூமோடய வந்துடும். இது வந்து 8க்கு 10ல் வரும் இந்த பெட்ரூமு. பாத்ரூம் ஒன்று வெஸ்டர்ன் பாத்ரூம் ஒன்று போட்டிருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூம். இது வந்து 8க்கு 16ல் வரும். இதுலேயும் ஒரு வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. வெளியில் ஒன்று காமன் ஒன்று இந்தியன் ஒன்று போட்டிருப்பாங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இருக்குது. நம்ம வாஷிங் மிஷின் ஒன்று வச்சுக்கிற மாதிரி காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. போர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியவே பின்னாடியே போட்டிருக்காங்க, வீட்டுக்குள்ளே வராது. தெற்கு பார்த்த வீடு தான், ஆனால் ரோட்டுக்கு கொஞ்சம் அருகாமையில் இருக்கும்.